வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை சினி ஃபிளாஷ் தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம ரிவ்யூ பண்ண போற படத்தோட பேரே ரொம்ப வித்தியாசமா கேட்ட உடனே சாப்பிட தூண்டுற மாதிரி இருக்கு, Pan Butter Jam. இந்த மாதிரி பேரை கேட்டாலே இது ஒரு ஜாலியான லைட் ஹார்ட்டட் குடும்பத்தோட பார்க்கக்கூடிய படமா இருக்கும்னு ஒரு எண்ணம் வருதுல்ல. யோசிச்சு பாருங்க, Pan Butter Jam இது மூணும் சரியான விகிதத்துல சேர்ந்தா ஒரு அட்டகாசமான ஸ்நாக்ஸா அமையும். ஆனா ஏதாச்சும் ஒண்ணு கூடுனாலோ குறைஞ்சாலோ மொத்த டேஸ்டும் மாறிடும். இந்த Pan Butter Jam திரைப்படம் அந்த மாதிரி ஒரு பெர்ஃபெக்ட் காம்போவா ஒரு சுவையான விருந்தா அமைஞ்சுதா, இல்ல ஏதோ கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி ஒரு அரகுற ஃபீலை கொடுத்துச்சா? வாங்க படத்துக்குள்ள முழுசா இறங்கி ஒவ்வொரு லேயரா பிரிச்சு பார்த்து இதோட சுவை எப்படி இருக்குன்னு அலசி ஆராய்ஞ்சிடலாம். சரி, இந்த Pan Butter Jam படத்தோட கதைய ஒரு வரியில சொல்லணும்னா, ஒரு தலைமுறை திட்டம் போடுது, இன்னொரு தலைமுறை அதை ஓவர்டேக் பண்ணுது. இன்னும் கொஞ்சம் விளக்கமா, ஆனா ஸ்பாய்லர்ஸ் இல்லாம சொல்றேன். இந்த கதையில ரெண்டு முக்கியமான ட்ராக் இருக்கு. ஒன்னு, இந்த ட்ராக்கோட கதாநாயகிகள் நம்ம தமிழ் சினிமாவின் ஃபேவரட் அம்மாக்கள் சரண்யா பொன்வண்ணன் மற்றும் தேவதர்ஷினி. இவங்க ரெண்டு பேரும் உயிர் தோழிகள். இவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய லட்சியம் இருக்கு. அது என்னன்னா, தன் பையனையும் தன் பொண்ணையும் எப்படியாவது பேசி சம்மதிக்க வச்சு கல்யாணம் பண்ணி வச்சு சம்பந்தி ஆகிடணும்னு ஆசைப்படுறாங்க. இதுக்காக அவங்க சும்மா இல்ல, பல மைண்ட் கேம்ஸ் விளையாடுறாங்க, தந்திரமான திட்டங்கள் போடுறாங்க, பசங்களுக்கு தெரியாம பின்னாடி இருந்து காய நகர்த்துறாங்க. இதுதான் படத்தோட ஒரு பாதி கதை. இவங்களோட திட்டம் ரொம்ப சிம்பிள், ஆனா அதை செயல்படுத்துற விதம் ரொம்ப சிக்கலானது. ரெண்டு, இப்போ அம்மாக்கள் போட்ட திட்டத்தோட டார்கெட்டுகளுக்கு வருவோம். அவங்க பசங்க இருக்காங்களே, அவங்க ஒரு தனி உலகத்துல அவங்களுக்கே உரிய பிரச்சனைகளோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஹீரோ சந்துரு, Raju Jeyamohan, இவருக்கு காலேஜ்ல படிக்கிற ஒரு பிரபலமான இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் நந்தினி மேல ஒரு தலைக்காதல், இல்ல ஒரு கிரஷ். மற்றது காதலில் ஒரு முக்கோணம். அதாவது அதே பொண்ணை நம்ம ஹீரோவோட பெஸ்ட் ஃப்ரெண்டு சரவணனும் லவ் பண்றான். இதனால இவங்க ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு பெரிய விரிசல் ஏற்படுது. நட்பா காதலா, இதுக்கு நடுவுல ஹீரோவோட பக்கத்து வீட்டு பொண்ணு ஆத்யா. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மாதிரி ஹேட் லவ் உறவு. சண்டை போடுவாங்க, ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாவும் இருப்பாங்க. போதா குறைக்கு தேவையற்ற ஒரு கதாபாத்திரம் இந்த ஆத்யாவுக்குன்னு ஒரு பாய் ஃப்ரெண்டும் இருக்கான். அவன் கதைக்கு பெரும்பாலும் ஒரு தடையா மட்டுமே பயன்படுத்தப்படுறான். இப்படி பசங்களோட வாழ்க்கை முதல் காதல், நட்பு, துரோகம், குழப்பம்னு ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, அம்மாக்களோட ஆபரேஷன் கல்யாணம் இன்னொரு பக்கம் தீவிரமா நடந்துட்டு இருக்கு. அம்மாக்கள் போட்ட திட்டம் ஜெயிச்சுதா? பசங்களோட காதல் நட்பு பிரச்சனைகள் என்ன ஆச்சு? இந்த ரெண்டு தலைமுறைக்கும் நடக்கிற இந்த கலகலப்பான போராட்டத்தை இன்றைய ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி சொல்ல முயற்சி பண்ணி இருக்கிறது தான் இந்த Pan Butter Jam. சரி, படத்துல பிளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்க்க போனா, 1. இந்த படத்தோட மிகப்பெரிய பிளஸ்னா அது Raju Jeyamohan, Bhavya Trikha, ஆத்யா இவங்களுக்கு நடுவுல இருக்கிற கெமிஸ்ட்ரி தான். குறிப்பாக காதல் காட்சிகள், டூயட் பாடல்கள்னு இல்லாம அவங்க நண்பர்களா சேர்ந்து சும்மா அரட்டை அடிக்கிற காட்சிகள், ஒருத்தர் ஒருத்தர் கலாய்க்கிற இடங்கள்லாம் ரொம்ப இயல்பா ரசிக்கிற மாதிரி இருக்கு. அந்த வயசுக்கே உரிய குழப்பங்களையும் சின்ன சின்ன சந்தோஷங்களையும் அவங்க முகபாவனைகள்ல ரொம்ப அழகா கொண்டு வந்திருக்காங்க. இந்த இளம் பட்டாளம் படத்துக்கு ஒரு பெரிய எனர்ஜியை கொடுக்குது. அவங்க போர்ஷன் வரும்போதெல்லாம் படம் கொஞ்சம் சுவாரஸ்யமா மாறுது. 2. இந்த படத்தோட முதல் பாதி நம்ம பொறுமையை ரொம்பவே சோதிச்சாலும் இடைவேளைக்கு பிறகு கதை கொஞ்சம் ட்ராக்குக்கு வருது. தேவையில்லாத திணிக்கப்பட்ட காமெடிக்கு முக்கியத்துவம் கொடுக்காம கதாபாத்திரங்களோட உணர்வுகளுக்கும் உறவுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும்போது சில காட்சிகள் உண்மையிலேயே மனசுல நிக்குது. குறிப்பாக பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில நடக்கிற சில உணர்வு பூர்வமான உரையாடல்கள் தலைமுறை இடைவெளியை வெறும் காமெடியா மட்டும் பார்க்காம அதுல இருக்கிற வலிகளையும் பேச முயற்சி பண்ணியிருக்கு. அந்த மாதிரி சில இடங்கள் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படம் முடியும் போது ஒரு சின்ன புன்னகையோட வெளியே வர இந்த காட்சிகள் ஒரு முக்கிய காரணம். 3. இசையமைப்பாளர் நிவாஸ் கே பிரசன்னாவோட இசை படத்துக்கு ஒரு புதுமையான எனர்ஜியான ஃபீலை கொடுக்குது. பாடல்களும் சரி, பின்னணி இசையும் சரி, படத்தோட ஜாலியான டோனுக்கு கரெக்டா பொருந்தி போகுது. சில ரொம்ப சாதாரணமா மெதுவா போற காட்சிகளை கூட அவரோட பின்னணி இசை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகுது. படத்தோட மூடை செட் பண்றதுல அவரோட இசைக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. சரி, அடுத்தது படத்தோட மிகப்பெரிய குறைகள் என்னன்னு பார்த்தா, 1. படத்தோட மிகப்பெரிய மைனஸ்னா அது 1, அதோட 10 நிமிஷத்திலே அப்பட்டமா தெரிஞ்சிரும். சரண்யாவும் தேவதர்ஷினியும் பேசிக்கிற காட்சிகள் ஏதோ 2012ல வந்த டிவி சீரியல் பாக்குற மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு பழசா ஒரு வாட்ஸ்அப் ஃபார்வர்ட் ஜோக் மாதிரி கொஞ்சம் கூட சிரிக்க முடியாத காமெடியா இருக்கு. இவ்வளவு திறமையான அனுபவம் வாய்ந்த நடிகைகளை வச்சுக்கிட்டு இன்னும் எவ்வளவோ சிறப்பா எழுதியிருக்கலாம். ஆனா அவங்களோட திறமைய பயங்கரமா வீணடிச்சிருக்காங்க. முதல் பாதி முழுக்கவே இந்த மாதிரி சுவாரஸ்யமே இல்லாத காட்சிகளால ரொம்ப மெதுவா ஒரு விதமான எரிச்சலோட நகருது. 2. இப்போதைய 2K கிட்ஸை கவரணும்னு படத்துல நிறைய ஜெனரேஷன் கேப் காமெடியை முயற்சி பண்ணிருக்காங்க. அம்மாக்களுக்கு பசங்களோட பழக்கம் புரியாதது, பசங்க ரீல்ஸு, ஃபாலோவர்ஸ், இன்ஸ்டாகிராம் லைக்ஸு, இன்ஃப்ளூயன்சர்னு படம் முழுக்க இதுதான் இருக்கு. ஆனா இந்த காட்சிகள் எதுவுமே நமக்கு சிரிப்பை வரவழைக்கல. மாறா அட பாவமே, இவங்க இளைஞர்களை பத்தி இவ்வளவுதான் புரிஞ்சு வச்சிருக்காங்களான்னு பரிதாபத்தை தான் ஏற்படுத்துது. கதாபாத்திரங்கள் இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் கணக்கை பத்தி ரொம்ப சீரியஸா பேசும்போது நமக்கு நம்ம போன் எடுத்து நோண்டணும்னு தோணுது. ரொம்ப செயற்கையா திணிக்கப்பட்ட மாதிரி இருக்கு. 3. ஒரு நல்ல ஃபீல் குட் படத்துக்கு மனசை தொடுற மாதிரி ஒரு வலுவான நேர்த்தியான திரைக்கதை அவசியம். ஆனா இந்த படத்துல அதுதான் பெரிய மிஸ்ஸிங். கதை பல இடங்கள்ல எங்கேயோ ஆரம்பிச்சு சம்பந்தமே இல்லாம எங்கேயோ போகுது. அம்மாக்களோட ட்ராக்குக்கும் பசங்களோட ட்ராக்குக்கும் ஒரு சரியான இணைப்பு இல்லாம ரெண்டு தனித்தனி படத்தை பாக்குற மாதிரி ஒரு ஃபீல் வருது. ஒரு சுவாரஸ்யமான ஒன்லைன் கையில இருந்தும் அதை ஒரு முழு நீள படமா மாத்துறதுல ராகவ் மிர்தாத் ரொம்பவே தடுமாறி இருக்காரு. சில காட்சிகள் நல்லா இருக்கு, ஆனா அது ஒன்னோட ஒண்ணு கோர்வையா இல்லாததால படத்தோட மொத்த தாக்கமும் குறைஞ்சிருது. சோ சரி, இவ்வளவு தூரம் அலசிட்டோம். இப்போ முக்கியமான கேள்விக்கு வருவோம். இந்த Pan Butter Jam படத்தை பார்க்கலாமா வேண்டாமா? இது ஒரு மோசமான படம்னு முழுசா ஒதுக்கிட முடியாது. அதே சமயம் ஒரு சூப்பரான கண்டிப்பா பார்த்தே ஆகணும்னு சொல்ற படமும் கிடையாது. இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு சுமாரான ஒரு முறை பார்க்கலான்ற ரகத்தை சேர்ந்த படம். யாரெல்லாம் பார்க்கலாம்? பெரிய எதிர்பார்ப்பு எதுவும் இல்லாம ஒரு ஞாயிற்றுக்கிழமை மதியம் வீட்ல சும்மா டைம் பாஸ் பண்றதுக்கு ஒரு படம் வேணும்னு நினைக்கிறவங்க ஓடிடில வரும்போது பார்க்கலாம். Raju Jeyamohan மற்றும் அந்த இளம் நடிகர்களின் ரசிகர்களுக்கு இந்த படம் ஒருவேளை பிடிக்கலாம். யாரெல்லாம் தாராளமா தவிர்த்திடலாம்? ஒரு அர்த்தமுள்ள வயிறு குலுங்க சிரிக்க வைக்கிற காமெடி படம் எதிர்பார்க்கிறவங்க தாராளமா தவிர்த்திடலாம். திருச்சிற்றம்பலம் ஓமை காட்விலே மாதிரி ஒரு ஆழமான மனதை தொடும் ஃபீல் குட் அனுபவத்தை எதிர்பார்த்து போனா நிச்சயம் ஏமாற்றம் தான். மொத்தத்துல Pan Butter Jam இன்றைய இளைஞர்களை கவர வேண்டும் என்று ரொம்பவும் மெனக்கெட்டு, ஆனா அதில் முழுவதாக வெற்றி பெறாத ஒரு அரைகுறை முயற்சி. நம்ம cine flash Tamil channel rating 5க்கு 2.5 ஸ்டார். அந்த 2.5 ஸ்டார்ல ஒரு ஸ்டார் இளம் நடிகர்களோட கெமிஸ்ட்ரிக்காகவும் அவங்களோட யதார்த்தமான நடிப்புக்காகவும், ஒரு ஸ்டார் இரண்டாம் பாதியில் வரும் சில நல்ல உணர்வு பூர்வமான காட்சிகளுக்காகவும், அரை ஸ்டார் நிவாஸ் பிரசன்னாவோட துள்ளலான இசைக்காகவும். ஓகே மக்களே, நீங்க ஒருவேளை இந்த படத்தை பார்த்திருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களோட நீங்க உடன்படுறீங்களான்னு உங்க கருத்துக்களை மறக்காம கீழே காமெண்ட்ல சொல்லுங்க. சமீபத்துல நீங்க ரசிச்சு பார்த்த ஒரு நல்ல ஃபீல் குட் படம் எதுன்னு சொல்லுங்க, அதை பத்தி விவாதிக்கலாம். இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம cine flash tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்க. அடுத்த வீடியோவில் இந்த ஒரு படத்தோட விரிவான ஆழமான விமர்சனத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.